இப்போது 4.5 வருஷம் திமுக ஆட்சியை பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க அப்பா ஆண்ட மாதிரி கூட இப்போ இல்லை.
ஏன்னா விலைவாசிலாம் ஏறிடுச்சுல எங்களுக்கு. அதனால நடக்கிறதெல்லாம் நிறைய எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு பயம் வருது.
பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடைபெறுது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குற்றங்கள் நடைபெற்றுட்டு தான் இருக்குது. ஆனால் சலுகைகள்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த மெயினாக மகளிர் விடியல் பயணம். நான்லாம் ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் தான் பஸ்ஸில் போயிட்டு வரேன். எனக்கு அது ஓகே தான்.
சரி, ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் போகிறீங்க. கவர்மெண்ட் உங்ககிட்ட வரி மூலமாக எவ்வளோ பணம் வசூலிக்குது தெரியுமா? ஒரு நாளைக்கு உங்ககிட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டு அந்த 1000 ரூபாயில் உங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டா அது நல்ல கவர்மெண்ட் ஆகிடுமா? விலைவாசி உயர்வு, தண்ணி வரி ஏறி இருக்குது, ரோடு வரி ஏறி இருக்குது, இப்படி எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து அந்த கவர்மெண்ட் பணம் கொடுக்குறீங்க. அதுலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து கவர்மெண்ட் உங்களுக்கு திரும்ப கொடுக்குது. பட் நீங்கள் அதை பெரிய விஷயமா பேசுகிறீங்களே, எப்படி?
இவங்க ரெண்டு பேரும் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்காக செய்கிறேன் செய்கிறேன்னு யாருக்கும் எதுவும் செய்யலை.
திருட்டுங்க, இதுதான் திருட்டே சொல்ல போகணுன்னா. எல்லாமே பண்ணுறோம் பண்ணுறோன்னு தேவைக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நிறையா உதவிலாம் செய்கிறதே கிடையாது.
இப்போ 4.5 வருஷம் திமுக ஆட்சி, ஒரு 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறையா ஏமாற்றம் தான், எதுவுமே சரியாக பண்ணவே கிடையாது.
வெறுப்பு தான் வருது. அவருக்கு எங்கேருந்து மதிப்பெண் கொடுக்கறது?
அந்த ரெண்டு கட்சியும் மீறி விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் நம்புகிறேன்.
எதிர்பார்ப்பு தான், எதிர்பார்ப்பு மாறும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு.
மக்கள் செல்வாக்கு இருக்குது, அவருக்கு இருக்குது.
விஜய் அவர்கள் வந்து டிஎம்கே கூடவும் கூட்டணி கிடையாது, ஏடிஎம்கே கூட கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்சிட்டாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து எப்படி பார்க்குறேன்னா, இவங்க ரெண்டு பேரையும் இது பண்ணி சமாளித்து இவர் வர்றது வந்தால் நல்லது. ஆனால் வரணும் வரணும் வரணுன்றது எங்களுக்கு எல்லாருக்கும் அபிப்பிராயம் தான். ஏன்னா நான்லாம் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவன். நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 72லேருந்து டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவன் நான். இவன் வரணும். இவங்க ரெண்டு பேரும் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்காக செய்கிறேன் செய்கிறேன்னு யாருக்கும் எதுவும் செய்யலை. ஆனால் எனக்கெல்லாம் பென்ஷன் வருது. இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் பென்ஷன் கிடையாது. இந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. இவங்க வரும்போது இவங்க தாராளமாக வரட்டும், எல்லோரும் வரவேற்போம்.
இப்போது 4.5 வருஷம் திமுக ஆட்சியை பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க அப்பா ஆண்ட மாதிரி கூட இப்போ இல்லை, இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இது 1000 ரூபாய் அதெல்லாம் வந்து சரியான்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்போது பழைய அவங்க அப்பா இருக்கும்போது இருந்த ஒரு இது இப்போது அவங்க கட்சியிலே இப்போ இல்லை மாதிரி தான் தெரியுது. ஆனால் எனக்கு அந்த காலத்தில் எம்ஜிஆர் தான் பிடிக்கும். எனக்கு எம்ஜிஆர் உடைய ரசிகன் தான் நான். ஆனால் அது அந்த அரசியல் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த இதெல்லாம் நம்ம இப்போ எதிர்பார்க்க முடியாது. இப்போ இருக்கிறதுக்கு வந்து நம்ம இப்போ இருக்கிற இதுக்கு இவர் வந்தால் நல்லாயிருக்கும், வரணும். வர்றதுக்கான இது இவருக்கு எப்படி இருக்கும்?
இப்போ நீங்கள் எம்ஜிஆர் பற்றி பேசினா அந்த கேள்வி கேட்குறேன். விஜயை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறாங்க நிறைய பேர். அப்போ எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து தனித்து நின்று ஆட்சி இது பண்ணாரோ அந்த மாதிரி இப்போ விஜய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் நான் வந்து 71லேருந்து நான் அந்த டிஎம்கே அந்த இதில் இருந்தவன். நான் எம்ஜிஆர் வந்து சார் ஒரு அரசியலில் இருந்தவர், இருந்து வந்தார் அவர். ஒரு அரசியலில் இருந்து வந்தார் அவர். ஒரு கட்சியில் இருந்து பொருளாளர் இந்த மாதிரி பொறுப்புல எல்லாம் இருந்து அவர் வந்தார். அவருக்கு அந்த அரசியல் அனுபவம் இருந்தது. அவர் அரசியல் சினிமா ரெண்டையும் ஒன்றா இது பண்ணார் அவர். அந்த இதில் வந்தார் அவர். ஆனால் இப்போ இவருக்கு வந்து அந்த அளவுக்கு இவருடைய இதுக்கு இவருக்கு பேக்ரவுண்டு எப்படி இருக்குது என்னன்றதை அதை நம்மளால் கணிக்க முடியாது, இவருடைய இது எப்படின்னு. ஏன்னா இவர் சினிமாவில் தான் பார்த்துருக்கோம், நம்ம அரசியலில் இனிமேல் தான் பார்க்க போகிறோம். இவருடைய இது வந்தால் எல்லோரும் வாழ்த்துக்கள்.
விஜய் அவர்களோட அரசியலை பார்த்துருப்பீங்க. இன்னும் அவர் இதெல்லாம் பண்ணால் இன்னும் மக்கள்கிட்ட வந்து இன்னும் ரீச் ஆவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
ஆகாதுன்னு நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இவங்களே இதை செஞ்சு அதை செஞ்சு இப்படி செஞ்சு அப்படி செஞ்சு எல்லாத்தையும் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதை சமாளிக்கிறதே இவருக்கு பெரிய கஷ்டம். பொதுப்படையாக சொல்கிறேன் நான். நம்ம இதில் இந்த 1000 ரூபா கொடுக்குறது இதெல்லாம் வந்து சரியான்றது மாதிரி தெரியல. அது மாதிரி இதெல்லாம் பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் சமாளித்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஒருத்தர் கொடுத்துட்டு ஒருத்தர் கொடுக்காத இருந்தாலும் அதனால பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரியும் சில இது இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் இவர் எல்லாத்தையும் இவர் கடந்து வந்து இவர் எல்லாத்தையும் சமாளித்து வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அவருக்கு நான் நல்ல வயசெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இன்னும் நல்லா அவர் வாழ்த்துக்கள். எங்களுடைய இது அனுபவத்தை சொல்கிறோம் நாங்கள்.
இப்போது அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் அவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரோட அரசியலை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய பல தொண்டர்கள் வந்து எம்ஜிஆருக்காக தான் வாக்கு செலுத்துறாங்க. இன்ன வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாக்குகள் எல்லாம் விஜய் தன் பக்கம் இழுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
அந்த வாக்குகள் வருமா? அந்த எனக்கு இப்போ என்ன வந்து நான் அந்த காலத்தில் ரெட்டை இலைக்கு தான் போட்டேன். இன்றைக்கும் நான் அதுக்கு தான் போடுவேன், நாளைக்கும் அதுக்கு தான் போடுவேன். அது எம்ஜிஆர் ஜெயிக்கிறாரா யார் ஜெயிக்கிறாரா எனக்கு தெரியாது.
சின்னத்துக்காக
அந்த சின்னத்துக்கு அந்த எம்ஜிஆர் ஒன்றைய ஒரு இதுதான், அவ்வளோதான் எனக்கு. நான் ஆரம்பத்துலேருந்து 72ல் அவர் கட்சியிலேருந்து வரும்போது நான் கரையாந்தேவில் இருந்தேன். அப்போ அந்த நேரம்லாம் பார்த்திங்கன்னா லாரி எதுவும் கூட ஓடாது. எம்ஜிஆர் பேரை சொன்னால் தான் லாரி ஓடும். அப்படி ஒரு காலம்லாம் இருந்தது. அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு இது இருந்தது, மாசு இருந்தது. இப்போ இவருக்கு அந்த மாதிரி இவர் அதெல்லாம் இது பண்ணி இவர் அந்த அளவுக்கு இவர் கொண்டுக்கிட்டு வர்றதுக்கு, ஏன்னா எம்ஜிஆர் ஒரு கட்சியில் இருந்து வெளியே வந்தவர். இவர் எம்ஜிஆர் இதுலேருந்து வெளியே வந்தார். இவர் வந்து இப்போது புதுசாக இது பண்ணும்போது நிறைய நெருக்கடி. இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், ராமதாஸ், வைகோல்லாம் பார்த்துருக்குறோம். அவங்கெல்லாம் வந்து பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஏடிஎம்கே டிஎம்கேல பண்ண முடியல, இவங்களால அதை மீண்டு வெளியே வர முடியல. அப்படி எப்படி இருக்குன்றது இவர் வந்தார்னா எல்லோரும் உண்மையாக ரொம்ப சந்தோஷம். வர்றது நல்லாயிருக்கும், வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் எங்களுடைய கணிப்பெல்லாம்.
கூட்டணி இல்லாமல் விஜய் தனியாக நிற்கிறது அப்படின்றது
கொஞ்சம் என்னுடைய கணிப்பு சொல்கிறேன். ஏன்னா இவருக்கு எவ்வளோ ஓட்டு வாங்குவாருன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் கொஞ்சம் அவங்க கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா. தனியாக நின்னா கொஞ்சம் என்னுடைய கணிப்பு சொல்கிறேன், கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்.
அது பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். செகண்ட் வந்து இந்த போதைப் பொருளே இருக்கவே கூடாது. பசங்க ஆம்பள பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போறாங்க. அப்புறம் குடும்ப தலைவங்களுக்கு விலைவாசி குறையணும். அது குறைஞ்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கணும். விஜய் வந்தா இதெல்லாம் குடுப்பாருன்னா கண்டிப்பா வரட்டும். நாங்க ஹெல்ப் இது பண்ணுவோம். நாங்க எல்லாம் ஆதரவு குடுப்போம்.
இப்போ இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சி, இப்போ மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க, மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே வந்து மக்கள் வந்து அவங்க மேலே கோவத்தில் தான் இருக்காங்க. அது ஏன் நினைக்கிறீங்க?
ஏன்னா விலைவாசிலாம் ஏறிடுச்சுல்ல எங்களுக்கு. அதனால நடக்கிறதெல்லாம் நிறைய எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. பாதுகாப்பே இல்லாம இருக்கிறதுனால நம்மளுக்கு பயம் வருது. பிள்ளைங்க போனா வீட்டுக்கு எப்படி வந்துருவாங்கன்ட்டு சண்டை, அடி தடிலாம் அங்கங்கே வெட்டி போடுறாங்க, இத பண்றாங்க, அத பண்றாங்கன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போதை பண்ணுறது அது ஈஸியா கிடைக்குதுல்ல. அதனால தானே அவங்க இது பண்றாங்க. அதுக்கேத்த பனிஷ்மெண்ட்டு நல்லா கிடைச்சதுன்னா அவங்க போமாட்டாங்கல்ல. மத்தவங்களுக்கு குடுக்குற பனிஷ்மெண்ட்ட பார்த்து மத்தவங்க அப்படி அப்படியே அடுத்து வரவங்கலாம் மாறணும். அதுக்கு உண்டான பயம் கிடைக்கணும். அதுக்கு அரசியல்ல அத கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் பண்ணா எங்களுக்கு நல்லாயிருக்கும். விஜய் வந்து அதெல்லாம் பண்ணுவாருன்னா கண்டிப்பா நாங்க ஆதரவு போடுவோம்.
இப்போ விஜய் வந்து டிஎம்கே கூட கூட்டணி இல்லை, ஏடிஎம்கே கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ தனியாக நிற்கிறதுனால விஜய்க்கான செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
நல்லாயிருக்கும். பட் பாஜகவோட கூட்டணி அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. அவங்க வந்து மதவெறி, மதவெறின்னு அவங்க பண்றாங்க. அதெல்லாம் இல்லாம தனிச்சு நின்னு மக்களுக்கு உதவி பண்ணாருன்னா, இளைஞர்கள்லாம் நல்லா வந்தாங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, கூட்டணி இல்லைன்றத சொல்லிட்டாரு சார். நாங்கள் வந்து பிஜேபியோட கன்ஃபார்ம் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்போ விஜய் இன்னும் இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் செல்வாக்கு அதிகரிக்கும்னு நீங்கள் நினைக்கிற ஏதாவது விஷயம் இருக்குங்க?
இதுதான் மெயினான விஷயங்க தான். மெயினானது விலைவாசி. அதுக்கப்புறம் இந்த ஆம்பள பிள்ளைங்க எல்லாரும் ஒழுங்கா நல்ல முறையில படிச்சு வேலைக்கு போய் அந்த கெட்ட பழக்கம் சைடே போக்கூடாது. அந்த இது இருக்கு இல்லையா? அந்த ஃபர்ஸ்ட்டு பிராந்தி கம்பெனி அது இது அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. போதைப் பொருள் ரொம்ப அநியாயத்துக்கு ஜாஸ்தியா இருக்கு. அதுவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணாருன்னா, கண்டிப்பா ஒரு நல்ல நிகழ்ச்சி வரலாம்.
சரி, விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது, இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. இன்னும் இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணாரு, அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ வந்து பரந்தூர் பற்றி பேசுகிறாரு, மற்ற விஷயங்கள் பற்றி பேசுறாரு. பட் ஒரு சில அவர் மேலே இருக்க குற்றச்சாட்டு என்னன்னா, வெறும் அறிக்கை மட்டுமே கொடுக்குறாரு, மக்கள் நேரடியாக வந்து சந்திக்கிறதில்ல, மக்கள் குறைகளை கேட்கறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கேட்கணும். கண்டிப்பா கேட்டா தானே நான் எங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். அவர் சொல்லுவார்ல எங்ககிட்ட. சொன்னத கரெக்ட்டா பண்ணணும்ல, பண்ணுவார்ல. அதனால வந்து அவர் கேட்கலாம். கேட்டா நாங்க இது மாரி சொல்லுவோம். எங்களோட குடும்பத்தில கஷ்டமா இருக்கு, விலைவாசிய குறைங்க, இதெல்லாம் பண்ணுங்க எல்லாம் நாங்க கேட்போம். நேரா பேசினா தானே மக்களோட பேசினா தானே அவருக்கு எங்களோட கஷ்டம்லாம் புரியும். கண்டிப்பா அவர் பேசணும். நல்லது தான்.
பேசுவார்னு எதிர்பார்க்குறீங்களா?
பேசுவார். கண்டிப்பா பேசுறாரே. இப்ப பசங்களுக்கெல்லாம் செய்றாரே. அது மாரி எங்களையும் கேட்பாரு, பேசுவார், செய்வார். அதில நம்பிக்கோம். நம்புறோம். வேற என்ன பண்ணறது? நம்பிட்டே தான் போறோம். ஒரு ஒருத்தரா வரவங்களெல்லாம் இவராவது நல்லா பண்ணட்டும்.
இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியில் மதிப்பெண் கொடுக்கணும்னா 100க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஏன் இப்ப திமுகவுக்கா?
இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சி.
ரொம்ப வெறுப்பா இருக்கு. அதனால அவருக்கு மதிப்பு என்னத்த குடுக்குறது? 50, 50 கூட குடுக்க முடியாதுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட்டு நான் ஆக்சுவலா நாங்க டிஎம்கே தான். பட் இப்ப வெறுப்பா போச்சு.
ம்.
இப்ப எங்க வீட்ல அவர் எம்டிசி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இது கூட பெனிஃபிட் எல்லாமே கிடைக்கல. கொடுக்குறேன்னு சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு இந்த இபி இது ஃபஸ்ட் மந்த்லி மந்த்லி வரும் எங்களுக்குன்னு சொன்னார், அதுவும் கொடுக்கல. எங்களுக்கு அதால் என்ன ஆகுது, 2 மாதத்துக்கு வரதுனால யூனிட் ரேட் ஜாஸ்தி ஆகுது. மந்த்லி வந்து எங்களுக்கு கம்மியாகும், யூனிட் ரேட் கம்மியாகும். 500 கீழே 1000 கீழே அது மாதிரி தான் ரேட் ஒரு போடுறாங்க. அது எங்களுக்கு மந்த்லி நாங்கள் வாங்கி கொடுக்குறோன்னு சொன்னார், வாங்கியே தரலையே. அப்புறம் நாங்கள் எப்படி என்ன பண்ண முடியும்? வெறுப்பு தான் வருது. அவருக்கு எங்கேருந்து மதிப்பெண் கொடுக்கறது?
விஜய் வந்து டிஎம்கே கூடவும் கூட்டணி இல்லை, ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. தனித்து நின்னா விஜயோட செல்வாக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தனித்து நின்னா இப்போ வந்து நமக்கு அதிமுக மேலேயும் சரி, திமுக மேலேயும் சரி, ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. ஆனால் இப்போ தான் வந்திருக்காரு தளபதி. அவர் மேலே வந்து இப்போ நமக்கு வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்குது. ஒரு சிலர் நெகட்டிவாக சொல்கிறாங்க. இவர் வந்து தானாக நின்று ஜெயிக்கிறது பின்னாடி எதுவும் பிரச்சனை வராதுன்னு எனக்கு தோணுது. I'm self
சரி, ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்காம விஜயால ஜெயிக்க முடியாது. ஏன்னா வந்து 2 கட்சிக்குமே பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அப்படி அந்த 2 கட்சியை மீறி விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் நம்புகிறேன். ஆனால் அது பாசிட்டிவாக நெகட்டிவான்னு தெரியல. எனக்கு தோணுது வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா 50 வயசு வரைக்குமே அதுக்கு முன்னாடி இருந்து படத்தில் இருந்துட்டு இப்போ வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் 50 ப்ளஸ்க்கு மேலே இருக்கிறவங்களும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் பார்த்த வரைக்குமே ஒரு சில டைமில் சண்டேலலாம் சாப்பாடு இங்கே நான் பார்த்துருக்கேன். சாப்பாடு இல்லாதவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்கறது, வாட்டர் கொடுக்கறது, ஊருக்கு ஊர் வந்து நீர் பந்தல் இருக்குங்கள்ல, அது வந்து கிராமத்தெல்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கல.
நீர்மோர் பந்தல்.
ஆனால் எங்கள் ஊர் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் பக்கம் ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்துலேயே வச்சுட்டாங்க. அதே மாதிரி க்ளீனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
டிஎம்கே ஆட்சியில் வந்து பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடைபெறுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குற்றங்கள் நிறைய பெற்றுட்டு தான் இருக்குது. ஆனால் சலுகைகள்னு நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த மகளிர் மெயினாக மகளிர் விடியல் பயணம். நான்லாம் ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் தான் பஸ்ஸில் போயிட்டு வரேன். எனக்கு அது ஓகே தான்.
சரி, ரூ. 1 கூட காசு இல்லாமல் போகிறீங்க. கவர்மெண்ட் உங்ககிட்ட இருந்து வரி மூலமாக எவ்வளோ பணம் வசூலிக்குது தெரியுமா ஒரு நாளைக்கு? உங்ககிட்ட இருந்து ரூ. 1000 வாங்கிட்டு அந்த ரூ. 1000 உங்களுக்கு ரூ. 100 கொடுத்துட்டா அது நல்ல கவர்மெண்ட் ஆகிடுமா?
அது நல்ல கவர்மெண்ட்டுன்னு நான் சொல்ல முடியாதே.
இப்போ நீங்கள் அந்த ஒரு விஷயத்தையே பெருசாக பேசுனீங்கல்ல, விலைவாசி உயர்வு உயர்ந்திருக்கு, தண்ணி வரி ஏறி இருக்குது, ரோடு வரி ஏறி இருக்குது, இப்படி எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து அந்த கவர்மெண்ட் பணம் கொடுங்க. அதுலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து கவர்மெண்ட் உங்களுக்கு திரும்ப கொடுக்குது. பட் நீங்கள் அதை பெரிய விஷயமா பேசுகிறீங்களே எப்படி? விஜய் அவர்கள் வந்து இன்னும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற விஷயம் என்ன?
இன்னும் விஷயங்கன்னா இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பெண்களுக்கு எதிர்க்கான பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிக்கிறது, பஸ்ஸில் போகிறது, மிஸ்யூஸ் பண்ணுறது, இப்படிலாம் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்க என்ன தைரியத்தில் பண்ணுறாங்க? இவங்களால் என்ன பண்ணிட முடியும், இவங்க கேட்க மாட்டாங்க, பெண்ணை தொட்டால் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு தானே பண்ணுறாங்க. இப்போது கூட ஒரு சட்டம் வந்திருக்கு, இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணால் 5 வருஷம் தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 வருஷன்றதையே இன்னும் கடுமையாக்குனா
ஓகே.
ஆகாதுல்ல? அதே மாதிரி அந்த இடத்துல ஆக்க முடியும் தான்.
ஆக்கலாம். கவர்மெண்ட் நினைச்சா ஆக்க முடியும்.
இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல கேட்டுட்டா சொல்லுங்களேன். இப்போது இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒருத்தர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அப்பயே அந்த இடத்துல கெட்டா அவருக்கு அசிங்கப்படுத்திட்டு அந்த இடத்துல திருப்பி பண்ணணும்னு தோணாதுல்ல. நம்ம பயந்துட்டு நம்ம ஃபேமிலி நமக்கு <clears throat> மானபங்கம் ஏற்பட்டுரும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்கல்ல, குடும்ப பேர் கட்டணும். அப்படி யோசிக்காமல் அந்த இடத்துல செருப்பை கழட்டி அடித்தா எதுக்கு திருப்பி வந்து அவங்க நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்க போகிறாங்க? நடந்துக்க மாட்டாங்கல்ல. அந்த தைரியம் எல்லாருக்கும் வரணும். எல்லா பெண்கள்கிட்ட அந்த தைரியம் வந்துட்டா இந்த தப்பு முக்கால்வாசி குறையும், ஃபுல்லாகவே குறைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஹாய் ப்ரோ, உங்க நேம்?
பாபு.
ஓகே. விஜய் அவர்கள் வந்து யார் கூடவும் கூட்டணி இல்ல அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. பிஜேபியோடவும் கிடையாது, அந்த ஏடிஎம்கே கூடவும் கிடையாது. தனியா நிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தனித்து நின்னா பலம். கண்டிப்பா. எதுக்கு அப்படி சொல்றேன் அப்படின்னா, இல்ல அவரோட ஃபேன் பேஜஸ், அவர் ஒரு ஆக்டர், இப்போ அவர் ஒரு பொலிட்டீஷியன், இது எல்லாம் போக டிஎம்கே ஆல்ரெடி இங்க நெறைய ஆட்சி ஆண்டுட்டாங்க. ஸோ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது வழி வழியா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து எடப்பாடியார் வந்தார் அப்படின்னா, அவர் என்ன பண்ணுவாரு, என்ன செய்வாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்போ கணிச்சிரலான்னு கூட வச்சுப்போமே. ஆனா விஜய் இப்ப தான் வந்திருக்கார். ஸோ அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு, அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஆர்வம் இளைஞர்களுக்கும் சரி, அவரோட ஃபேன்ஸுக்கும் சரி, நியூவா பொலிட்டிக்கல்ஸ்ல வந்தவங்களுக்கும் சரி, எங்கள மாரி ஆடியன்ஸுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, ஒரு விதமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது 2ம் பிரிஞ்சு இருந்துச்சுன்னா, அவங்க என்ன பண்ண போறாங்க, 2 பேரும் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுவாங்கங்கிறத எங்கனால பிரிச்சு பார்க்க முடியும். சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னா, இடையில ஏதாச்சும் ஒரு கிளாஷ் வந்தாலும், இவங்கள பண்ணாங்களா, அவங்க பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நெறைய பிரச்சனைகள் உருவாகும். ஸோ என்னோட என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி 2ம் சேராம இருந்தாலே நல்லது தான்.
ஸோ விஜய் தனியா நின்னாவே ஜெயிப்பாரு அப்படின்ற மாரி சொல்றீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே ப்ரோ. அது மாரி இந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வைரல் ஆச்சு. ஸ்ரீகாந்த் அண்ட் கிருஷ்ணா 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க போலீஸ். அந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
பட்டேன்.
ஓகே. அவங்க 2 பேருக்குமே நேத்து ஹைகோர்ட் ஜாமீன் குடுத்துட்டாங்க.
ஆமா.
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா, இப்போ சாதாரண மனுஷன் அந்த மாரி வந்து ஒரு கிரைம் பண்ணி அவன் வந்து ஜெயிலுக்கு போயிருந்தான் அப்படின்னா, அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பெயில் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஒரு சினிமா ஸ்டார்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியா பெயில் கிடைச்சிருச்சு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல நார்மலைஸா இது தப்பு. ஃபர்ஸ்ட்டு இது தப்பு. போதைப் பொருள் அப்படின்னு நம்போ எடுத்துக்கிட்டாலே இப்போ நெறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இன்னொன்னு ரித்தன்யா அப்படிங்கிற ஒரு ஒரு நியூஸ் வேற வந்துச்சு.
ஒரு வரதட்சணை கொடுமையால அவங்க இறந்துட்டாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து ஜாமீன் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கோர்ட் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணல. 3 பேருக்குமே அவங்க மாமியார், மருமகன், மாமனார் அந்த 3 பேருக்குமே ஜாமீன் குடுக்கல.
அந்த பையன்.
பட் ஆனா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி சொல்லணும் அப்படின்னா, அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிருச்சு. பிளஸ் அந்த பொண்ணு இறந்துருச்சு. அந்த பொண்ணோட ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்கு ஜாமீன் குடுக்கலாம் போகணும்? டைரக்ட்டா அவங்களுக்கு குடுக்க வேண்டிய தண்டனைய குடுத்து அவங்க உள்ள அனுப்பிடலாம்ல. எதுக்கு தேவையில்லாம இத ஒரு கோர்ட்ல இது ஒரு விசாரணையா வச்சு எதுக்கு இத எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த மாரி தான் சொல்றேன். ஒரு விஷயத்த வந்து சடனா முடிவெடுக்க மாட்டேங்குது கவர்மெண்ட். ஓகேவா? ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவ்வளோ டக்குன்னு அந்த முடிவ எடுக்க மாட்டேங்குது. இப்போ இவங்க 2 பேரும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கேத்த தண்டனைகள குடுத்து அவங்களோட பனிஷ்மென்ட், ஏன்னா அவங்க அவ்வளோ அவங்களுக்கு அவங்க தப்பு பண்ணிக்கிட்டாங்களே தவிர்த்து, இது சொசைட்டில அது ஒண்ணும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. அவங்க பண்ண அவங்களோட ஹெல்த் ப்ராப்ளம்ங்கிறதுக்காக தானே சொசைட்டி வந்து அத பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்குரிய தப்பு தானே தவிர்த்து, இன்னொருத்தவங்கள அவங்க ஹராஸ்மென்ட்டோ, அப்யூஸ்மென்ட்டோ அவங்க பண்ணல. அவங்களுடைய தப்பு தான் அது. ஸோ அதுக்கேத்த பனிஷ்மென்ட்ட குடுத்து அவங்கள அத திருந்த வச்சு அவங்க அது அந்த மாரி போயிட்டாங்கன்னா அது ப்ராப்ளம் இல்ல. ஆனா நெறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நெறைய போயிட்டு தான் இருக்கு. வேன்ல இப்போ இடிச்சு அந்த ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் இறந்ததா இருக்கட்டும், இல்ல காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் இறந்ததா இருக்கட்டும், ரித்தானியா, இன்னும் அந்த வாட்ச்மேன் நெறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு தான் இருக்கு.
கடலூர்ல.
இதுக்கு எல்லாத்துக்குமே இன்னும் விசாரணை போயிட்டுருக்கு. ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து ஒரு சைடு வந்து ஸ்ட்ரைக் ஓடிட்டு இருக்கு. இந்த மாரி தான் போகுதே தவிர்த்து எல்லாத்துக்குமே சொல்யூஷன் அப்படிங்கிறது கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் குடுக்கல. ஸோ அப்படிங்கும்போது ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும். இவங்க 2 பேரும் இவங்க பண்ணது வந்து தப்பு. ஸோ ஆனா அது அவங்களுக்குடைய உள்ளது தான். ஸோ அவங்களுக்கான ப்ராப்ளம் என்ன? அவங்களுக்கான தண்டனை என்ன? பனிஷ்மென்ட் என்ன? அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு போயிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்ல. இதுக்கு தேவையில்லாம ஜாமீன் குடுக்கணுங்கிற அவசியமே இல்ல. ஸோ கவர்மெண்ட் அத யோசிச்சு பண்ணா நல்லாயிருக்கும்.
நான் வந்து நாகராஜன் பேர். எம்டிஎஸில் வந்து செகண்ட் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணியிருந்தேன். ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சரி, சரி.
எங்களுக்கு வந்து இந்த டிஎல்லாம் போடலை, பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டாடல, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இருக்கேன் நாங்கள். இனி வந்து அவர் விஜய் வந்தார்னா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறோம்.
இப்போ திமுக ஆட்சியிலயுமே அது போடலைங்களா?
திமுக ஆட்சியில் வந்து போராட்டம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். இன்னும் வர வேண்டியிருக்கு.
இன்னும் வர வேண்டியது இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில?
அதுலேயும் அப்படி தான்
சரி, இப்போ திமுகவும் சரி, அதிமுகவும் சரி 2 பேருமே எங்களுக்கான சலுகைகள குடுக்கல, எங்களுக்கான அந்த அமௌண்ட் குடுக்கல அப்படின்ற மாரி சொல்றீங்க. விஜய் வந்தாருன்னா அது மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்ப்பு மாறும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு.
இப்போ விஜய் வர்றதுனால வந்து திமுக பயப்படுதுன்ற மாரி சொல்றாங்க. அது உண்மைதானா? விஜய் அதுதான் கேட்கிறேன்.
ஆனால் பயப்படுற மாதிரி தான் இருக்காங்க.
ஏன்னா வந்து 75 வருட பாரம்பரிய கட்சி அப்படின்னு சொல்றாங்க. விஜய் இப்ப தான் 2 வருஷம் தான் ஆகுது. 2 வருஷம் இருக்கிற ஒரு கட்சிய வந்து பார்த்து 75 வருஷம் கட்சி பயப்படுதுன்னும்போது, அப்போ விஜய்க்கான அந்த பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பவர் இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம், செய்வாருன்னு
அதே மாரி கூட்டணி இல்லன்னு அறிவிச்சிட்டாரு. எங்களுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி.
எல்லாமே கொண்டாடலாம்.
அத சொல்லுங்க. அது மைக்ல.
இப்போ இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து பரீட்சை எழுதுனாங்கல்ல, அவங்களாம் நல்லா செஞ்சுருக்காரு.
ம்.
அவங்களாம் வந்து ஓப் பண்ணியிருக்காரு.
ம், ம்.
அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம். யாரும் இது மாதிரி செய்யலை, அவருக்கு கொண்டாந்துக்கிறார் முதல் முதல்ல. இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயந்தான். செய்வார்னு எதிர்பார்க்குறோம்.
இல்ல இப்போ தனியா நிக்கிறத பத்தி, தனியா நின்னாருன்னா அவரால ஜெயிக்கிற அளவுக்கு, ஆட்சிய புடிக்கிற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வரலாம் வரலாம் நம்பிக்கைப்படுறோம்.
ஏன்னா நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருப்பீங்க. எம்ஜிஆர் வந்து எப்படி திமுகலேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுக ஆரம்பிச்சு தேர்தல்ல வெற்றி பெற்றாரு. ஏன்னா அடுத்த எம்ஜிஆர்ன்ற மாரி நெறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா நீங்க எம்ஜிஆரோட அரசியலையும் பார்த்துருப்பீங்க, இப்ப இருக்க அரசியலையும் பார்த்துருக்கீங்க. அது உண்மதானா?
அது உண்மைதாங்க. அது
ஸோ அடுத்து எம்ஜிஆர் வந்து விஜயா வருவார், அடுத்து எம்ஜிஆர் விஜய் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விஜய் வந்து ஒரு தனிப்பெரும்பான்மையோடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா எல்லோரும் ஒரு மாற்றத்தை விரும்புவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நாங்களும் விரும்புகிறோம்.
விஜய் அவர்கள் வந்து தனியாக நிற்க போகிற, திமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. தனியாக நின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா?
மக்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாரோ அதை பிரகாரம் தான் நடக்கும். ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம்.
இல்லை, இப்போது திமுகவும் வேணாம் அதிமுக வேணாம் அப்படின்னு வந்து நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. திமுக வந்து 75 வருஷம் பாரம்பரிய கட்சி, அதே மாதிரி அதிமுகவும் வந்து பல வருடங்கள் பாரம்பரிய கட்சி. இந்த ரெண்டு கட்சிக்கு நடுவில் விஜய் போட்டி போட்டால் அவருக்கான செல்வாக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் செல்வாக்கு இருக்குது அவருக்கு, இருக்குது.
இருக்குது. சரிங்க. அதே மாதிரி வந்து இப்போ திமுக ஆட்சியில் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா?
எந்த ஆட்சியில் தான் பிரச்சனை இல்லாத இருக்குப்பா? எல்லா ஆட்சியிலும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
இப்போது விஜய் வந்து வந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கம்மா? ஏன்னா ஒரு நடிகர் அவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு வராரு, மக்கள் சேவை பண்ணுறதுக்காக வராரு. ஒரு
எம்ஜிஆர் கூட தான் நடிக்கிறதை விட்டு வந்தார். மக்களுக்கு சேவை செய்யலையா? அதை மாதிரி அவர் நல்லது சேவை செஞ்சால் பரவாயில்ல.
இப்போது நீங்கள் எம்ஜிஆரோட அரசியலையும் பார்த்துருப்பீங்க, இப்போ விஜய் அவர்கள் அரசியலையும் பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து எம்ஜிஆரோட விஜயை ஒப்பிட்டு பேசுகிறாங்க, அது சரின்னு நினைக்கிறீங்களா?
நல்லது செஞ்சால் சரின்னு நினைப்போம். எம்ஜிஆர் மாதிரி நல்லது செஞ்சால் மக்களுக்கு செய்தால் சரின்னு நினைப்போம்.
ஸோ விஜயோட இந்த முடிவை நீங்கள் வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறேன்.
விஜய் அவர்கள் அரசியலை ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆ.
திமுகவுடனும் கூட்டணி கிடையாது, அதிமுகவுடனும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கூட்டணி இல்லாதது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். விஜயை பற்றி சொல்லணும்னா அரசியலுக்கு வந்ததே உள்ள தப்பு தான். ஏன்னா வந்துட்டு நிறையா ரசிகர் மன்றம் தான் அதிகமாகவே இருக்குது. சினிமா துறையில் வந்துட்டு இதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதுதான் விஜயை பற்றி சொல்லணும்னா.
இல்லை, மக்களுக்கு சேவை பண்ணுறது தானே வரேன்றாரு.
ம். அது இருக்குது. எப்படி வந்தாலும் இது எவனாக இருந்தாலும் திருட தான் போகிறாங்க. நாசுக்காக திருடுனா என்ன, எப்படி திருடுனா என்ன, எல்லாம் ஒன்று தானே.
ஸோ விஜயும் அப்படியே அந்த லிஸ்ட்டில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க.
அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன்.
சரி, அதே மாதிரி இந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ சினிமா துறையில் பரவலாக இருக்குது. 2 நடிகர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நேற்று ஹைகோர்ட் ஜாமீன் கொடுத்துருச்சு. இதுவே ஒரு சாமானிய மக்கள் அந்த மாதிரி தப்பு செஞ்சு போய் தண்டனை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு ஜாமீன் கிடச்சிருக்குமா?
ஃபஸ்ட்டு அந்த போதைப் பொருளை ஒழிக்கணும். எங்கேருந்து சப்ளை ஆகுதோ அதை வந்து தடுத்தால் மட்டும்தான் மக்கள் வந்துட்டு ஒழுங்காக இருக்க முடியும். சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்துட்டு போதைக்கு அதிகமாக அடிமையாகிறாங்க. அது இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி, விஜய் அவர்கள் வந்து 2026ல் தனித்து நின்றா அவருக்கு நீங்கள் வாக்களிப்பீங்களா?
தனித்து நின்னா தனித்து நின்னா கண்டிப்பாக வந்துட்டு வாக்களிப்போம். பிடிக்கும் தான், ஒரு ரசிகராக அதிகமாக பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் இந்த அரசியலில் வந்தது தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
சரி, இப்போ நடக்கிற அந்த 4 வருஷம் ஆட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது?
ம். திருட்டுங்க. இதுதான் திருட்டே சொல்ல போகணுன்னா. எல்லாமே பண்ணுறோம் பண்ணுறோன்னு தேவைக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நிறையா உதவிலாம் செய்கிறதே கிடையாது.
ஃபஸ்ட்டு சொல்ல போகணுன்னா நீட் எக்ஸாம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு இன்னும் தீர்வே கிடைக்கவே மாட்டேங்குது. அதுதான் பெரிய பிரச்சனையே. அது கொண்டு வந்தால்.
அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் வந்து தனித்து நின்னா வாக்களிப்பேன்ற மாதிரி சொல்றீங்க. விஜய் வந்தால் என்னென்ன மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி வந்து நிறைய ஊழல் குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறீங்க. விஜய் வந்தால் இதெல்லாம் மாற்றினா நல்லா இருக்கும்பா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில், ஊழல் நிறைய நடக்குது, டாஸ்மார்க் நிறைய திறந்து வச்சுருக்காங்க, அனுமதிக்கப்பட்ட டைமோட அதிகமாக திறந்து வச்சுருக்காங்க.
ம்.
விஜய் வந்து இதெல்லாம் மாற்றணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன?
ம். டாஸ்மாக்கு கண்டிப்பாக வந்துட்டு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சொல்ல போகணுன்னா அதுதான் உண்மை. பெண்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு இருக்கணும். அது இப்போல்லாம் எவ்வளவோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சொல்கிறேன்.
ஸோ விஜய் வந்தால் இது ரெண்டுத்தையும் மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் 4.5 வருஷம் திமுக ஆட்சி, ஒரு 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
ம். ரொம்ப ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறையா ஏமாற்றம் தான். எதுவுமே சரியாக பண்ணவே கிடையாது. அதுதான் உண்மை. எல்லாம் செய்கிறோன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க, அவ்வளோதான். ஓட்டுக்காக மட்டுமே தான் வீடை தேடி வர்றாங்களே தவிர, நம்மளோட கோரிக்கையை வச்சாலும் அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை.
எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்?
30 தான் சொல்ல போகணுன்னா. ஆ.
100க்கு 30.
ம்.
என் பேர் மோகன்ராஜ் ப்ரோ.
ஓகே. விஜய் அவர்கள் வந்து டிஎம்கேவோட கூட்டணி இல்லை, ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் கூட்டணி வந்து இருக்கு. தனித்து நின்றா அவரால் எப்படியும் ஜெயிக்க முடியாது.
முடியாது.
ஏடிஎம்கே கூட கூட்டணி போனால் ஜெயிக்கலாம். அவர் ஜெயித்தாலும் இப்போதைக்கு மக்கள்கிட்ட அதிகமாக நிறையா பிரச்சனை இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள். அது யார் வந்து அது சரி செய்வாங்கன்னு தெரியல. காலேஜ்லேயும் சரி, ஸ்கூல்லேயும் சரி, எல்லா பசங்களும் அடிக்ட் ஆகுறாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வளர்ச்சி இல்லை. இப்போ போதை யார் ஒழிக்கிறாங்களோ அவங்க அரசியலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போது திமுகவும் சரி அதிமுகவும் சரி தொடர்ந்து 50 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த நீங்கள் சொல்கிற அந்த குறை அப்படின்றது தொடர்ந்துட்டே தான் வருது. இப்போ விஜய் அவர்கள் புதுசாக வரும்போது அந்த குறையை நிவர்த்தி பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
விஜய் இப்போது திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டுமே பார்த்தாச்சு. அதுக்கு மாற்றாக யார் வந்து நல்லது செஞ்சாலும் நல்லது தான். அதேமாரி யார் நல்லது செய்வாங்கன்னு தெரியல. விஜய் இன்னும் பார்த்ததில்ல, அவர் வந்தால் தான் தெரியும். நம்ம அதுக்கு முன்னே நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, விஜய் அடுத்து இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு. இது வரைக்கும் விஜய் அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை இன்னும் அவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இன்னும் மக்கள்கிட்ட வந்து பேசணும், மக்கள் குறைகளை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் வந்து கேட்டுன்னு தான் இருக்காங்க. யாராக இருந்தாலும் போய் பிரச்சாரம் எல்லாருமே பண்ணின்னு தான் இருக்காங்க. இன்னும் எதுவும் நல்லது நடக்கலை. அவர் ஆட்சி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் வந்தால் தான் யாராக இருந்தாலும் தெரியும். ஆனால் விஜய் இப்போ தனிச்சு நின்றா ஆனால் ஜெயிக்க முடியாதுன்னு மட்டும் தெரியும்.